வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞானாசிரியர்களின் மதிநுட்பமும் குருவருளோடு சூக்குமுமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறை வணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறை வணக்கம் பாடிட அருள்நிதி கார்த்திகேயன் ஐயா அவர்களும் அடியேன் குரு வணக்கம் பாடுகிறேன். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இறை வணக்கம். ஆதி எனும் பரம்பொருள் மெய் எழுச்சி பெற்று அணுவென்ற உயிராகி அணுக்கள் கூடி மோதி இணைந்தியங்குகின்ற நிலைமைக்கேற்ப மூலகங்கள் பலவாகி அவையிணைந்து பேதித்த அண்ட கோடிகளாய் மற்றும் பிறப்பு இறப்பிடை உணர்தல் இயக்கமாகி நீதி நெறி உணர் மாந்தராகி வாழும் நிலையுணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போ. வாழ்க வளமுடன்.
குரு வணக்கம். அண்டமதில் உருவெடுத்து அறிவை பெற்று அவ்வறிவு ஒன்று முதல் அறதாகி கொண்டமேலாம் இவ்வுருவில் குறிப்பில்லாமல் கோடான கோடி எண்ணி அனுபவித்து கண்டபலன் என அறிய நினைந்தேனப்போ கருத்துணர்த்தி கனல் மூட்டி கருவாம் ஞான குண்டலினி எனும் என் மெய்யுணர்வெழுப்பி குறித்தனை அறிவித்த குருவே அன்பே, குருவே அன்பே, குருவே அன்பே. வாழ்க வளமுடன்.
வாழ்க வை வாழ்க வளமுடன். எப்பொருளை எச்செயலை எக்குணத்தை எவ்வுயிரை ஒருவர் அடிக்கடி நினைந்தால் அப்பொருளின் தன்மையதால் நினைப்போராற்றல் அறிவினிலும் உடலினிலும் மாற்றம் காணும். இப்பெருமை இயல்பூக்க நியதியாகும். எவர் ஒருவர் குருவை மதித்தொழுகினாலும் தப்பாது குரு உயர்வு மதிப்போர் தம்மை தரத்தினில் உயர்த்தி பிறவி பயனை நல்கும். தப்பாது குரு உயர்வு மதிப்போர் தம்மை தரத்தினில் உயர்த்தி பிறவி பயனை நல்கும். பிறவி பயனை நல்கும். வாழ்க வளமுடன்.
கோயில்களுக்கெல்லாம் போய் கையை வசத்தி தலைக்கு மேலே போட்டு தலைக்கு மேலே கையை தூக்கி கும்பிட்றா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்படி தூக்கி கும்பிட்றதே எதுக்கு? தூக்கி கும்பி கும்பிடும் பொழுது தான் கையவே மேலே தூக்குறோம். அது வரைக்கும் கையை மேலே தாக்க தூக்குறதுக்கு உண்டான வாய்ப்புகளே குறைவு இல்லையா? அப்படி கு கும்பிடும் பொழுது தலைக்கு மேல் கைகளை உயர்த்தி உள்ளங்கைகளை ஒன்று சேர்த்து அப்படிங்கிறது என்னது? தலைக்கு மேலே கையை தூக்கி கும்பிடுறது. அப்படி கும்பிடும் பொழுது காதுகளை ரெண்டு காதுகளையும் ஒட்டி கை அது என்ன சொல்றது, கரம்னு சொல்லக்கூடிய தோள்பட்டைக்கு அப்புறம் கையை ஆரம்பிச்சு போகுது இல்லையா, அந்த கை பகுதி ரெண்டும் காதை ஒட்டி இருக்கணும். எத்தனை பேருக்கு ஒட்டி இருக்குன்னு நீங்களே பரிசோதனை பண்ணி பார்த்துக்கோங்க. எவ்வளவுக்கு காதை ஒட்டி கை வருதோ அந்த அளவுக்கு நீங்க வந்து உடல் ஆரோக்கியமாக இருக்கிறீர்கள்னு அர்த்தம். அதுதான் உடல் ஆரோக்கியமா அப்படின்னு கேட்டா இல்லை, அதுவும் ஒரு பகுதி நம் உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதா என்று பரிசோதனை செய்து கொள்வதற்கு. அதனால கையை தூக்கி மேலே வச்சு காதுகளை ஒட்டிய நிலையில நம்ம உடற்பயிற்சிகள் அந்த மாதிரி தான் இருக்கும். கைகளை மேலே தூக்கி தான் முதல் பயிற்சியை ஆரம்பிக்கும் இல்லையா? ஏன் கைகளை வந்து நம்ம எப்பவும் என்ன பண்றோம், தொங்க போட்டுக்கிட்டே இருக்கிறோம். அப்ப என்ன ஆகும், கைகளில் ரத்த ஓட்டம் தேங்கிய நிலையிலேயே இருக்கும். இப்போ கைகளை மேலே தூக்கும்போது என்ன ஆகும், கைகளில் இருக்கக்கூடிய தேங்கிய இரத்த ஓட்டம் வெளிவந்து ஓட ஆரம்பிக்கும். அப்போது கைகளுக்கு புது ரத்தம் பாயும். எங்கெல்லாம் உடலிலே இரத்த ஓட்டம் சீராக இருக்கிறதோ அங்கே வெப்ப ஓட்டம் சீராக இருக்கும். இரத்த ஓட்டமும் வெப்ப ஓட்டமும் சீராக இருக்கும் பொழுது அங்கு உயிரோட்டம் சீராக இருக்கும். அப்போ இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், உயிரோட்டம் மூன்றும் சீராக இருக்கும் பொழுது அங்கு காந்த ஓட்டம் சீராக இருக்கும். ஆக இந்த நாலும் சேர்ந்து இந்த காந்த ஓட்டத்தின் படற்கை நிலையே மனம் என்பதாகும். இந்த நான் சொல்லக்கூடியது யார் அப்படிங்கிற கேள்விக்கு உங்களுக்கு விடை கிடைக்கும் இதிலே. இந்த நான் யார் அப்படிங்கிற அந்த கேள்விக்கான விடை இன்றைய தவத்திலே நமக்கு விளக்கமாக வழங்கப்பட்டது இல்லையா? அந்த அளவுக்கு இந்த தவத்தினை மிக அருமையாக ஆழ்ந்த ஒரு அனுபவமாக நமக்காக வழங்கிய ஞானாசிரியர் பேராசிரியர் அருள்நிதி கார்த்திகேயன் நாகேந்திரன் ஐயா அவர்களும் அவரது அன்பு குடும்பத்தினரும் அருட்பேராற்றல் கருணையினாலே உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன் ஐயா. ஐயா பொறுத்தருள்க ஐயா. எப்போ ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆச்சுன்னு.
ஆ ஐயா, ஆ சங்கரின் ஆடியோ இல்லைங்க ஐயா.
ஆ சரி. அப்ப இன்றைக்கு ஞானக்களஞ்சிய கவி விளக்கம் வழங்கிட ஞானாசிரியர் அருள்நிதி கார்த்திகேயன் நாகேந்திரன் ஐயா அவர்களை அழைத்தமைவோம். வாழ்க வளமுடன் ஐயா.
இன்றைய ஞான களஞ்சிய கவி ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூற்றி ஏழு. அளவும் முறையும் கண்டு துய்த்து வாழும் அறிவு விழிப்பின் நிலையே துறவு ஞானம். அளவும் முறையும் மீறி மாறி துய்க்கும் அறிவின் மயக்கம் பாசம் மாயையாகும். அளவு முறை தெரிந்தாற்றி பழகிக் கொண்டால் அமைதி அறிவில் உண்டாம். ஆராய்ச்சிக்கும் அளவு முறை மிக உதவும். அவா அறுத்து ஆதியோடு அறிவினைய அதுவே சாலும், அதுவே போதும். வாழ்க வளமுடன். இன்றைய கவியில் மகரிஷி அளவு முறை என்பதன் முக்கியத்துவத்தை பற்றி நமக்கு விளக்கியுள்ளார். இந்த மனித வாழ்வு ஐம்புலன்களின் மூலம் ஜீவகாந்த ஆற்றலான மனம் புறப்பொருட்களில் மோதி சிதறி பிரதிபலித்து ஊடுருவி ஊடாடி பெற்ற அனுபோக அனுபவங்களை காந்த கருமையமான நமது கருமையத்தில் இறுக்கி சுருக்கி பதித்துக் கொள்கிறது. இதே அனுபவம் புறச்சூழலினாலும் மன எழுச்சியினாலும் தூண்டப்பெறும் போது எண்ணங்களாக மலர்ந்து நம் வாழ்க்கை என்ற நிகழ்வினை நகர்த்தி கொண்டிருக்கிறது. இந்த மொத்த இயக்கத்தையும் ஒரு சேர நோக்கினால் இறைநிலையின் இருப்பு, இயல்பு, இயக்கம் என்று மகரிஷி குறிப்பிடுவார். இந்த இறைநிலையின் இருப்பையும் இயக்கத்தையும் இயல்பினையும் நம்மால் நன்கு சாட்சியாக நின்று கவனித்து பார்க்க முடியும். அதை நன்கு உணர்ந்து கொள்ளும் போது இந்த வாழ்வு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது, எவ்வளவு மகத்துவமானது என்பதை உணர்ந்து கொள்ளலாம். அவ்வாறு மனிதன் தன் புலன் கொண்டு வாழ்வில் செய்யும் செயல்களை அந்த செயல்களுக்கு அடிப்படையான நிகழ்வுகளை எல்லாம் மகரிஷி ஐந்தாக பிரித்து கூறுவார். உணவு, உழைப்பு, உறக்கம், உடலுறவு, எண்ணம். இந்த ஐந்து பகுதிகளில்தான் நாம் நமது உடலில் பொங்கி பெருகும் ஜீவகாந்த ஆற்றலை புற உலகிலுள்ள வான்காந்த ஆற்றலோடு உரசலினை ஏற்படுத்தி அனுபோக அனுபவங்களாக பெற்றுக்கொள்கிறோம். இந்த மொத்த நிகழ்வையே வாழ்வு, வாழ்க்கை என்று அழைக்கின்றோம். ஆக இந்த ஐந்திலும் நாம் பெறும் அனுபவங்கள் அளவு முறையோடு இருந்தால் அந்த இந்த புறப்பொருட்களில் ஏற்படும் உறவினிலே கண்டுள்ள உண்மை நிலை தெளிவினை உணர்ந்து அயரா விழிப்பு நிலையில் ஒவ்வொரு செயலுக்கும் விளைவாக இறைநிலையே மலர்கிறது என்பதை அயரா விழிப்பு நிலையோடு, விளைவறிந்த விழிப்பு நிலையோடு இந்த செயல்களில் ஈடுபடும் பொழுது அளவு முறையும் இயல்பாக அமையும். அவ்வாறு உறவிலே கண்ட உண்மை நிலை தெளிவு துறவு, அதுவே ஞானம். ஆக இந்த துறவு என்ற ஞானம் பெற நாம் அளவு முறை என்ற மிக முக்கியமான சாமியத்தை வாழ்வில் கடைபிடிக்க வேண்டும். அதற்கு நமது மனம் இது போதும், இதுவே முறை என்று நமக்கு சொல்லி அதன்படி நிற்க அதற்கு வலு வேண்டும். அதை பெறுவதற்காகவே மகரிஷி உயிர் உணரும் அகத்தவம் என்ற ஒரு மிகப்பெரிய உளப்பயிற்சியினை அளித்துள்ளார். தவம் செய்ய செய்ய மனம் அதற்கேற்ற வலுவினை பெறுகிறது. ஒன்றி ஒன்றி நின்று அறிவை பழக்க உறுதி, நுட்பம், சக்தி இவை உண்டாகும். அன்றன்று வாழ்வில் நிகழும் நிகழ்வுகளை இந்த உறுதி பெற்ற மனத்தினை கொண்டு அனுபோகித்து அனுபவமாக்கி கொள்ளும் போது அதில் அளவு முறை இயல்பாக கிட்டும். மேலும் பெற்ற வாழ்வியல் அனுபவங்களை சீர்தூக்கி பார்த்து எது சரி எது தவறு என்று ஆராய்ந்து தெளிந்து முடிவுகளை வாழ்த்து எனும் மகா மந்திரத்தோடு இணைத்து கருமையத்தில் பதிய வைக்கும் பொழுது அதுவே அரணாக அமைந்து மீண்டும் செயல் செய்யும் போது அளவு முறை என்ற சாமியத்தோடு அது வெளிப்படும் போது மயக்கம் என்ற மாயையிலிருந்து அறிவு தெளிவு பெறுகிறது. அதற்கு அகத்தாய்வு பேருதவியாக அமைகிறது. இந்த அளவு முறையினை தெரிந்தாற்றி பழகி கொண்டே வந்தால் நாம் கூறிய அகத்தவம் அகத்தாய்வு என்ற விளக்கங்களை, குரு வழி பெற்ற உபதேசங்களை வாழும் பயிற்சியாக மாற்றும் விளக்க வழி வாழ்தல் என்று மகரிஷி குறிப்பிடுவார். அந்த மகரிஷி கூறிய விளக்கத்தினை அதன் வழி நின்று வாழும் பயிற்சியினை தொடர்ந்து பழகிக்கொள்ள மனம் அதனோடு லயித்து இயங்க ஆற்றல் கூடி அறிவு பெருகி உறுதி பெருகி அதில் நிலைத்து நிற்க தேவையான தெளிவும் ஏற்படும். அவ்வாறு அளவு முறை தெரிந்தாற்றி பழகிக்கொண்டே வந்தால் முதல் அடையாளம் அமைதி. மனம் பேரமைதி நிலையில் எப்போதும் சமநிலையோடு இருப்பதை நாம் தன்னுணர்வாக உணர்ந்து கொள்ளலாம். அதேபோல் இந்த அளவு முறை நாம் அங்கங்கு சிந்தி கிடக்கும் எல்லா பொருட்களையும் சிந்தனை என்று சிந்தி கிடக்கும் அனைத்தையும் அனைத்து தொகுத்து சிந்திக்க தேவையான மனோ ஆற்றலும் அதிகரிக்கும். மனம் அமைதி நிலையில் இருக்கும்போதுதான் பகுத்து கிடப்பதையெல்லாம் தொகுத்துணர்வதற்கான ஒரு வலிமை மனதிற்கு இயல்பாக அமையும். ஆக ஆராய்ச்சிக்கும் இந்த அளவு முறை மிக உதவியாக அமையும். அவா அறுத்து பேராசை என்ற தேவை மிகுதிக்கு அதிகமாக அதன் மீது பற்று கொண்டு இயங்கும் மாயை நிலையினை களைந்து ஆதியோடு அறிவு இணைய இந்த அளவு முறை ஒன்றே போதும். வாழ்வில் எல்லா விதமான உடல் நல, மனவள, குணநல முழுமை பேறு என்ற பெருநிலையினை எய்துவதற்கு அளவு முறை என்ற ஒரு சாமியமே அடிப்படை தத்துவம். ஆங்கிலத்தில் தம் ரூல் என்று கூறுவார்கள். அந்த மிக அடிப்படையான அளவு முறை என்பதை நாம் நம் மனதில் முழுமையாக ஏற்றுக்கொண்டு செயல்படுத்துவதற்கு அகத்தவமும் அகத்தாய்வும் மகரிஷி அருளிய அனைத்து யோக பயிற்சி முறைகளும் பேருதவியாக அமையும். இந்த அளவு முறையும் இயல்பாக நம் மனதிற்கு கிட்டும். அந்த வகையிலே இன்று அளவு முறை பற்றி சிந்தித்திட நமக்கு ஒரு வாய்ப்பினை அமைத்து தந்த நமது குரு வேதாத்ரி மகரிஷி அவர்களை வணங்கி வாழ்த்தி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் ஐயா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்,
வாழ்க வளமுடன். இன்றைய ஞான களஞ்சிய கவிக்கு மிகச் சிறப்பாக விளக்கம் வழங்கிய ஞானாசிரியர் பேராசிரியர் அருள்நிதி கார்த்திகேயன் நாகேந்திரன் ஐயா அவர்களும் அவரது அன்பு குடும்பத்தினரும் அருட்பேர் ஆற்றல் கருணையினாலே உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம் இது. பாடுங்கய்யா, மூணு பாடலுமே பாடுங்க. வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன். நன்றிங்க. வேதாத்ரிய பாடல். போரில்லா நல்லுலகம் பொருள் துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை நில உலகுக்கோராட்சி, சீர் செய்த பண்பாடு சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண்மதிப்பு தெய்வ நீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல் சிறுவர்கட்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி சீர்காந்த நிலை விளக்கம், பார் முழுதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள் பழக்கம் ஒழித்து உண்மை ஒன்றை தேர்ந்திடுதல். பிரம்மஞான கவி. இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் மாற்றல், சூழ்ந்தழுத்தும் மாற்றல், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணா, இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம், நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல், நெருக்குகின்ற உரசல், நிலை வெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம், நிலை வெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம்.
மறைபொருளாம் காந்தம் தன்மாத்திரைகள் ஐவகை, தன்மாத்திரைகள் ஐவகை. மலை காதீர்வின் கூட்டம் மாபூதம் ஐந்துமாம். மலைக்காதீர்வின் கூட்டம் மாபூதம் ஐந்துமாம். முறையாய காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில், மனமாம் உயிர் உடல்களில் மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம். மதி உயர்ந்தி உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மா பிரம்ம ஞானமாம். உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றிங்க ஐயா.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், நற்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருள் தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவம் நிகழ்வு மகிழ்வோடும் நிகழ்வோடும் இனிதே நிறைவு பெறுகின்றது. இறை அருளும் குரு அருளும் நம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்து நம் அனைவரையும் இந்த இறைநிலை உணர்பயணத்திலே சிறந்த முறை முறையிலே வழிநடத்தட்டும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.